வள்ளி தெய்வானை நாயகா உனக்கு துள்ளி வருது புள்ளி மயில் காவடி. வள்ளி தெய்வானை நாயகா உனக்கு துள்ளி வருது புள்ளி மயில் காவடி. உள்ளம்பு வந்துன்னை காண வந்தோம், உள்ளம்பு வந்துன்னை காண வந்தோம். தெள்ளு தமிழ் சந்தங்கள் இசைத்தபடி, தெள்ளு தமிழ் சந்தங்கள் இசைத்தபடி. வள்ளி தெய்வானை நாயகா உனக்கு துள்ளி வருது புள்ளி மயில் காவடி. உள்ளம் உவந்துன்னை காண வந்தோம், தெள்ளு தமிழ் சந்தங்கள் இசைத்தபடி. உள்ளம் உவந்துன்னை காண வந்தோம், தெள்ளு தமிழ் சந்தங்கள் இசைத்தபடி. வள்ளி தெய்வானை நாயகா உனக்கு.